Zee Tamil Saregamapa senior season ஃபைவ்ல எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு கண்டஸ்டன்ட் shivani அவர்களுக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. இவங்க அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு சூப்பரான ஒரு நியூஸை தான் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு புது கன்னட மூவிக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு மெலடி சாங்கை வந்து அவங்க பாடியிருக்காங்களாம். ஸோ ராஜேஷ் ராமநாதன் சார் அப்படின்றவங்களுக்கு ரொம்பவே thank பண்ணியிருக்காங்க இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. ஸோ shivani அவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்பான ஒரு சாங் கண்டிப்பாக பாடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில், எல்லாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு நிலையில் மெலடி சாங் வந்து அதுவும் ஒரு பெரிய ஸ்க்ரீனுக்கு வந்து பாடியிருக்காங்க அப்படின்னாக்குள்ள நிஜமாலுமே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ரசிகர்கள் நிறைய பேர் அவங்களுடைய பிளெஸிங்ஸ், வாழ்த்துக்கள், விஷஸ்னு எல்லாத்தையுமே வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் பவித்ரா, shivani இவங்க ரெண்டு பேருமே வந்து பிக் ஸ்க்ரீனுக்கு ஒரு பாடலை வந்து பாடிட்டாங்க. ஸோ அதை பற்றின உங்களுடைய கருத்தையும் வந்து குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.